அவர் வாட்ச் போடுவார்.
ஆமா, உங்க குறும்பலா பேர்ல உள்ளவர்.
ஆமாம், செயின் போடுவார், கையில் மோதிரம் போடுவார், மீசை போடுவார்.
ஆமா, மீசோ. மாதம் 3 மழை பொழித்து வருடம் 3 உப்பு விளைத்து கொண்டிருக்கிறது நாவல் என்ற தீவில.
சரி.
சரி.
12 ஆண்டு காலம் நாடு ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்கிறது.
ஆமா. சரி.
ஆமாம்மா.
எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்று இருக்கிறது.
ஆமா.
சரி.
அந்த 12 வருட காலத்திற்கு பிறகு நாட்டில் எப்படி பஞ்சமாகிக்கிட்டு இருக்கு பாருங்க.
சரி. எப்படி எப்படி அம்மா?
அங்கே நாளையது உருண்டா பஞ்சோ, நாயகரை தோற்றா பஞ்சோ, மரக்காலது உருண்டா பஞ்சோ, மன்னவரை தோற்றா பஞ்சோ, 12 வருடமாக, 12 வருடமாக பாரில் மழை பெய்யலை.
வருடமாக பெய்யலையே.
12 வருடமாக, 12 வருடமாக பாரில் மழை பெய்யலையே.
ஏ 12 வருட காலம் கழித்து
சரி.
சரி.
நாட்டில் பஞ்சம்னா பஞ்சம், கொடும் பஞ்சம் நடக்கிறது.
கொடுமையான பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது.
பஞ்சம் தலை விரித்தி ஆடிக்கொண்டிருக்கிறது பஞ்சம்.
சரி.
தலை விருத்தி ஆடிக்கொண்டிருக்கிறது.
அப்போ வல்லரக்க சொல்றா மந்திரியாரே, நம்ம நாட்டில் ஒரே பஞ்சமாகி விட்டது,
சொல்லுங்கள் மகாராஜா. அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
கஜானா காலியாகி விட்டது.
காலியாகிவிட்டதென்றால் இரும்பு கடையில் கொண்டு போடுங்கள்.
போட்டு புலாப்பழங்க தரணுமா? எப்படி பப்பாளி பழம்லாம் என்ன வேண்டாப்பா.
இல்ல பப்பாளி பழம் வாங்கிட்டாங்க. சரி.
மன்னனுக்கு இப்படி ஒரு மந்திரி கிடைச்சா நாட்டே கழுவி கவித்திருவான்,
நாங்க அழிச்சு கிழிச்சு போட்டு போயிருவோம்.
பொட்டல் அடிச்ச கிழமா ஆக்கிருவிய.
அவரை தான் அனுப்பிட்டோமே.
அதான் கேட்டேன்.
ஆ
ஆனா 12 வருட காலம் நாட்டில் செழிப்பாக இருந்த நாடு
சரி.
சரி.
கொடும் பஞ்சம் நடக்கிறது.
ஆமாம்மா.
வல்லரக்க சொல்றா மந்திரியாரே,
என்ன ஐயா?
என்னய்யா?
மக்கள் மீது வரிய போட்டு அவங்க கெட்டித்தான் ஆகணும்,
ஆமா, சுமக்க முடியாத வரிகளை போட்டா மக்கள் கட்டித்தானே ஆக வேண்டும்.
கட்டித்தான் ஆகணும் என்று வல்லரக்கன் எப்படி கொடுமையாக ஆட்சி பரிவாரணம் செய்து வர்றா பாருங்க.
ஆ எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
அவன் ஆட்டு வேறி மாட்டு வேறி பாவி அளவில்லாத வரிகள் போட்டான். அவன் வண்டி நல்ல சகடைகளை சண்டாள வல்லரகே வழியதில்ல போக விடா. அவன் பால் மாடு கண்டானா அரக்கே பாதையில போக விடா. அவன் ஒரு கொட்டம் தண்ணீருக்கு அரக்க ஒரு பணமும் வரிகள் போட்டா. இப்படி கொடுமையாட்சி செய்து வராயே, அவன் கொடுமையாட்சி செய்து வராயே. ஏ கொற்ற முடி வல்லரகே ஏ ஆ
ஏ கொடுமையாட்சி செய்து வாரா, ஏ கொடுமையாட்சி செய்து வாரா, ஏ குற்றமுடி வல்லர.
ஏ வாராயே பிரம்மகன்னியாள் பெற்ற பாலகன் பிரமராட்சச வல்லரக்கனாகப்பட்டவன் நாவல் என்ற தீவை கொடுங்கோல் ஆட்சி புரிந்து வருகிறான்.
சரி, எப்படி அம்மா?
கொடுமைன கொடுமை, பெரிய கொடுமை நடக்கு.
சரி, ஆமா,
தலை விரிச்சு ஆடியது.
கொடுமை வாயால சொல்ல முடியாது.
ஏ பாவி சண்டால நிலையே மத்து போய் நிற்கான்.
இம்மா சொல்ல முடியாதுல,
ஆமா, ஆட்டு வரி மாட்டு வரி பாவி அளவில்லாத வரிகள் போட்டா வல்லரக்கேன்.
சரி,
வண்டி சகடைகளை வழியதில போகவிடான்.
ஆமா,
போக வேணாம்.
பால்மாடு கண்டானால் பாவி அரக்கன் பாதையில போகவிடான்.
போக விடான்.
ஒரு குடம் தண்ணீருக்கு ஒரு பணமும் வரிகள் போட்டானா வல்லரக்கன்.
சரி, கைவீசி நடப்பவர்களுக்கு கால் பணமும் வரிகள் போட்டானாம் வல்லரக்கன்.
இப்படியெல்லாம் வரிகள் போட்டால் மக்களால தாழ முடியுமா?
முடியாதம்மா, முடியாது.
முடியாதம்மா, முடியாது.
அடே மந்திரியாரே,
சொல்லுங்கள் மகாராஜா.
சொல்லுங்கள் மகாராஜா.
நம்ம நாட்டு மக்கள் மட்டும் எனக்கு வரிகள் கட்டக்கூடாது.
சரி
சரி
அவனி 56 தேசத்து சிற்றரசர்களும் என் காலடியிலே வந்து முடிகளற்றி வைத்து அடிபணிந்து வணங்க வேண்டும்.
மகாராஜா, காலையில முடிய கலத்தி வைக்கும்.
சரி, ஆமா.
காலையில காலையில கலத்தி வைப்போம் முடிய.
காலடியில என்ன டோப்பா முடியா வச்சிருக்காங்க கலத்தி வைக்க.
ஓ, காலடியில. இந்த அம்மா காலையில கலத்தி வைப்போங்க.
அப்படியா?
ஆ,
அப்போது மக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள்,
என்னம்மா சொல்லுங்கள்?
என்னம்மா சொல்கிறார்கள்?
அதாவது மந்திரியாரே,
என்ன
என்னய்யா
நீ போய் 56 தேசத்து மக்கள் கிட்ட போய் வரிய வாங்கிட்டு வா.
மகா என்னய்யா?
மகாராஜா, நாட்டு பஞ்சத்துல நல்ல குதிரையெல்லாம் வித்தாச்சு.
ஏ மந்தையில ஒரே ஒரு நொண்டி குதிரை இருக்கு, ஏறி போயா.
ஏ, அது எப்படியா போக முடியும்? நொண்டி குதிரை, அது வயசான குதிரை.
காலில் ஒரு கட்டையை வச்சு கட்டி கொண்டு போ.
யோ, கட்டையாச்சு கட்டுையா.
சரி, ஆமா, சரி.
ஒரு சந்தைக்கு கொண்டு போனோம். இப்படி வந்து ஒரு துண்டை போட்டாங்க. துண்டை போட்டு தடவை கால் அப்படி டபக்குன்னு கிளந்து மாடோ பொத்துன்னு கீழே வந்துட்டு.
அப்படியா?
ஆ, என்னம்மா?
அதாவது அந்த குதிரையில போறதானே, அப்ப குதிரையில கொஞ்சம் நல்லா பிடிச்சுக்கணும்.
குறையில.
அது எப்படி போ?
சரி, எப்படி? டக்கடி டக்கடி டக்கடி.
கொஞ்சம் அசதியா இருக்கும் நமக்கு, அவ்வளவுதான்.
ஆ,
கொண்டு சேர்க்கக்குள்ள கொஞ்சம் அசதியா இருக்கும்.
அந்த பிரி பஸ்ஸில் போன மாதிரி இருக்கும்.
ரொம்ப
ஆமா,
இல்ல இல்லம்மா, அசதியா இருந்தா குதிரையை ஓரமா விட்டு கொஞ்சம் தூங்கிரு.
ஏஞ்சி போய்க்கலாம். அந்த நொண்டி குதிரை ஏறி
ஏறிக்கொண்டு.
ஏறிக்கொண்டு
வல்லரக்கனுடைய மந்திரியாரவன் அவன் 56 தேசமல்ல
ஆமா, தேசம் எல்லாம்
தேசமெல்லாம்
ஆண்டவரோ அரசரிடோ ஏ ஏ 56
ஏ 56 தேசம் எல்லாம்
ஏ தேசமல்ல
ஆண்டு வரும் அரசரிடோ.
அரசரிடோ. 56 தேசத்தரசர்களை எல்லோருக்கும் வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
எல்லோருக்கும்
ஐயா வாங்க ஐயா வாங்க.
பெரிய கும்பிடா போட்டான்.
சரி,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பெரிய வணக்கமால இருக்கு.
அப்பா
எப்பா உன் ஊர் என்ன, பெயர் என்ன, உச்சதந்தை நாமம் என்ன,
எங்கிருந்து வர்ற, எதுக்காக வந்திருக்கிற?
உன் உன்னை யார் அனுப்பி விட்டா, யார் ஏவி விட்டா?
நீ யாரோட மகன்? உங்க அம்மா பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன?
சரி. ஆமா.
நீங்க இப்படியெல்லாம் கேப்பியம் தான் நாங்க ஆதார கார்டே கையில் வச்சிருக்கோம்யா.
சரி.
ஓ, இப்படிலாம் கேப்பியன்னு தான் அப்படி வச்சிருக்கீங்களோ?
ஆமா.
அம்மா அப்பா பேர் இது இனிசியில மாத்தலையே.
அதெல்லாம் மாற்ற முடியாதியா.
அதான் தலையை ஆட்டிட்டா அதில் எப்படி மாட்ட முடியும்?
ஓ, பின்னால தலையாடுதாங்களோ?
ஆமா.
சரி.
அதனால 56 தேசத்தரசர்கள் எல்லாம்
என்னம்மா?
சரி.
சரி.
56 தேசத்தை அடக்கி ஆண்டு வரக்கூடிய வல்லமை படைத்த வல்லரக்கனுடைய மந்திரி என்று சொல்வது நான் தான் மக்களே.
ஏய், நீ மந்திரியா இல்ல பொட்டல் புதர் தந்திரியா?
யோ கொஞ்சம் எந்திரி.
ஏ எந்திரிச்சு போயிருங்க பிறகு.
யோ உட்காரியா.
இந்த மந்திரி வந்த காரணம் என்ன தெரியுமா?
எதற்காகயா?
எதற்காகயா?
எங்க மன்னனாகிய வல்லரக்கனுக்கு அவனுக்கு ஆட்டு வரி கட்ட வேணும்,
ஆமாம்மா.
வேணோ
மாட்டு வரி கட்ட வேணும், கோழி வரி கட்ட வேணும், கோழி குஞ்சு வரி கட்ட வேணும்.
கட்ட வேணோ கட்ட வேணோ கட்ட வேணோ.
மக்களே, எங்க
என்னய்யா?
என்னய்யா?
மன்னனாகிய வல்லரக்கனுக்கு ஆட்டு வரி கட்ட வேணும், ஆட்டு வரி கட்ட வேணும்.
சரி. கோழி வரி கட்ட வேணும், கோழி குஞ்சு வரி கட்ட வேணும்.
எப்பா வல்லரக்க மந்திரின்னு சொல்ல வரி கேட்கிற, நான் வரின்னு கேட்டோடனே இது கோயில் கூட வச்சிருக்காரு போல இருக்கு உங்க வல்லரக்கன்.
சரி. இல்ல உங்க மன்னர் மகளுக்கு ஏதோ திருமணம் வச்சிருக்காருன்னு நினைச்சேன்.
அதனால தான் வரி கட்டணும் போல இருக்குன்னு நினைச்சா நாட்டு பஞ்சத்தினால வரி போட்டிருக்கிறியே, வரி போட்டிருக்கிறார் எங்க மன்னன் வல்லரக்கன்.
ஆமா. சரி.
சரி.
நாங்க ஆட்டு வரி கட்ட மாட்டோம், மாட்டு வரி கட்ட மாட்டோம், கோழி வரி கட்ட மாட்டோம், கோழி குஞ்சு வரி கட்ட மாட்டோம்.
மாட்டோ மாட்டோ
ஏ நஞ்சை மூஞ்சை வரிகளெல்லாம், நஞ்சை மூஞ்சை வரிகளெல்லாம் நாங்களுமே கட்ட மாட்டோம். ஆ
ஏ நஞ்சை புஞ்சை வரிகள் எல்லாம், ஏ நஞ்சை புஞ்சை வரிகள் எல்லாம், ஏ நாங்களோ தான் கட்ட மாட்டோம்.
ஏ மாட்டோம்.
ஆஹா.
56 தேசத்தரசர்கள் எல்லாம் வரி கட்ட மாட்டோம் என்று மறுக்கிறார்கள்.
சரி.
சரி.
என்ன செய்தாங்க?
வரி கட்ட மாட்டோம் என்று மறுக்கிறார்கள்.
நாங்கள் பஞ்சத்தை தான் தாழுவதா?
சரி.
உங்க மன்னனோட கொடுமை ஆட்சியை தான் தாழ்வதா?
இல்லை
முடியாதம்மா, முடியாது.
இந்த வல்லரக்கன் ஆட்சியை தான் தாழ முடியுமா?
எங்கம்மா?
மாமனா மச்சானா மானங்கெட்டவனே, எங்கு வந்து கேட்கின்றாய் வரி?
சரி.
எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏச்சம் இறைத்தாயா, அங்கே கொஞ்சி விளையாடும் என் குல
அங்கே கொஞ்சி விளையாடும் என் புற பெண்களுக்கு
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 மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா?
யாரை கேட்கிறாய் வரி?
எதற்கு கேட்கிறாய் வரி?
உனக்கு எதற்காக நாங்கள் வரி தர வேண்டும் மானங்கெட்டவனே?
வச்சு புடுவண்டா கறி. வரி கட்டு வந்தியா வரி?
சரி.
நாங்கள் பஞ்சத்தை தான் தாழுவதா?
சரி.
ஆமாம்மா.
இல்லை உங்க வல்லரக்கனுடைய கொடி ஆட்சியை தான் தாழ முடியுமா?
முடியாதம்மா, முடியாது.
அதனால ஏ அவனை பிடிச்சு தூணில கட்டியா?
என்னய்யா? சரி.
ஒருத்தன் கத்தியை தூக்கிட்டு வாரான்,
ஒருத்தன் சட்டியை எடுத்துக்கிட்டு வர.
ஒருத்தன் கைத்தை தூக்கிட்டு வாரான்.
ஓ, கயிறு எதுக்குமா?
பிடிச்சு தூணில கட்டியா அவனை?
ஓ, தூண்ல கட்ட.
ஆமா.
சரி.
கம்ப தூக்கிட்டு வாரான் ஒருத்தன்.
ஆமையா.
அதாவது இவன் போன குதிரை இவன் அடிச்ச அடியில 3 காலில் போன குதிரை 5 காலில் புழுதி பறக்க ஓடுது.
சரி, ஆமையா, இப்போ புழுதி பறக்க தான் ஓடிக்கிட்டே இருக்கு.
குதிரையை அடிச்ச அடியில இவன் 2 காலில் போனவன் ஒரு காலை கீழே போட்டே இழுத்துக்கிட்டு வாரான்.
சரி, சக்கட்டி டக்கட்டி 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 இழுத்துக்கிட்டு வாரான்.
காலை கீழே போட்டே இழுக்கான்.
சரி,
இத மாட மாளிகையிலிருந்து மன்னன் பார்த்தார்.
சரி.
ஆமையா,
ஆகா, என்னடா மந்திரி ஒரு மாதிரியா வாரான், தலைவிரி கோலமா வரான், போகும்போது நல்லா போனான், நீட்டா ட்ரெஸ் பண்ணி போனானே,
ஏ வெறுங்கை சாக்குமா வர்றானே,
சரி,
இன்னைக்கு காலை கீழே போட்டு இழுத்துக்கிட்டு வாரானே,
ஆமா போன குதிரை வேற காணவில்லையே,
தலையெல்லாம் உழைச்சி தலைவிரி கோலமா இவன் வர்ற காரணம் என்ன?
இருக்க நாலு முடியும் உழைஞ்சு கிடக்க,
என்ன காரணம்? எங்கன்னு பிடிச்சி வசமா அடிச்சிருப்பாங்களோ
எங்கேயும் பிடிச்சு வசமா கட்டி போட்டிருப்பாங்க.
என்னன்னு தெரியலையே, என்ன
சரி, போய் போய் கேட்கத்தான் செய்வோமே
அப்படின்னு மன்னன் பார்க்கிறாரு. மன்னனுக்கு மந்திரியை பார்த்த உடனே பாட்டு வந்துட்டு, ஆகா என்னடா இப்படி வாரா அப்படின்னு சொல்லி தலைய போ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து வளையிலை போல வந்த பொன்னம்மா,
அவருக்கு பாட்டு வந்துருமே. ஏ நடை நடந்து ஏ பொன்னம்மா
ஏ வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா,
ஏ சொல்லம்மா
ஏ தலைய போ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து வளையிலை போல வந்த பொன்னம்மா,
ஏ நடை நடந்து ஏ பொன்னம்மா
ஏ வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா,
ஏ சொல்லம்மா
ஏ தத்தான தத்தான தன்னை தனல்ல தனல்லை தனல்ல
தானா
தானானே தயாரின் செய்தனமோ தம்பி மார்பெரு பொருளோ மாமியார் வீடு வந்தால் போதுமா, எங்கே மானாதி மாதன் வந்தால் போதுமா, தலையவோ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து வளையிலை போல வந்த பொன்னம்மா,
தங்கையார் பெரும்பொருளோ மாமியார் வீடு போதுமா இங்கே மானாதி மாதம் வந்தா போதுமா. ஏ நடை நடந்து ஏ பொன்னம்மா
ஏ வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா.
ஏ சொல்லம்மா.
அத மாதிரி அவன் காலை கீழே போட்டே இழுக்கான்.
சரி,
சரி
அப்போ மன்னன் கேட்டார், என்னப்பா மந்திரி யாரே, வரி வாங்க போனவன் சாக்க கக்கத்துக்குள்ள வச்சுக்கிட்டு வாரிய.
என்ன மகாராஜா? ஏ மகாராஜா, போய் வரின்னு தான் கேட்டேன்.
சரி,
என் முதுவ பாருங்க, பிடிச்சு வரிய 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 வச்சுட்டாங்க
சரி, என்னாச்சியா?
ஓ.
மகாராஜா.